Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி பங்குனி உத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷலான நைவேத்தியம் தான் நம்ம முருகர் பெருமானுக்கு படைக்க போகிறோம். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி, என் காலங்களுக்கு முன்னாடியே சொல்லலாம், சூட்சமம் தெரிஞ்சவங்க திணையரிசி யூஸ் பண்ணி தான் புட்டமுது முருகப்பெருமானுக்கு செஞ்சு படைச்சிட்டு வந்தாங்க. இப்போ கால மாற்றத்துக்காக நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணுறோம். முருகப்பெருமானுக்கு திணையரிசியால் செய்த பிரசாதத்தை படைக்கிறப்போ என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மகிமை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த திணை அரிசியை வச்சு தான் புட்டு செய்வாங்க. நம்மளும் இந்த திணை அரிசி வச்சு தான் இன்றைக்கி புட்டமுது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். புட்டமுதுனாலே ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி ரூல்ஸை பிரேக் பண்ணி இதை விட சிம்பிளாக இவ்வளோ டேஸ்டியாக அமுத மாதிரி ஒரு புட்டை யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசிபியை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லா ஸ்டேஜையும் கரெக்டாக பார்த்து நோட் பண்ணிவிட்டு இதே மாதிரி முருகருக்கு பிரசாதம் செஞ்சு படைச்சி அவரோட முழு அருளையும் நம்ம பெற்றுக்கலாம். நம்ம சேனல் it's Darsha சமையல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதனால் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். திணைப்பிரியன் முருகனுக்கு திணை அரிசியால் செய்த புட்டை படைத்து அவன் முழு அருளையும் நாம் பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்துக்கலாம். வேணுன்ற குவான்டிட்டி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு திணை அரிசியை எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கலாம். தூசி எல்லாமே போயிடும். இப்போ நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா எடுத்திருக்க பவுல் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சே ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை மட்டும் நல்லா வடித்து எடுத்துகிட்டு நம்ம அரிசியை ஒரு நல்ல துணியாக பார்த்து எடுத்து நம்ம அதில் உலர்த்தி வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃபேன் காற்றுலையோ இல்லை நார்மலான ஒரு ரூம் டெம்பரேச்சர்லேயும் நாம் இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா காஞ்சி கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு இந்த பதத்தில் வரணும், உதிரி உதிரியாக. இது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடைகள்லாம் பச்சரிசி மாவு வாங்கினா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் இல்லையா, நல்லா பவுடராக அந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் நடுவுலையே மாவு வந்து சூடாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியை. இப்போ இதில் சூடான தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கழுவணும். அதுக்கு ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை தான் நாம் இப்போ லைட்டாக கலந்து விட்டு அரிசி மாவோட பிசைய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் தண்ணி நம்ம ஊற்றுறதுக்கான மெயின் ரீசன், இந்த புட்டு செஞ்சாங்கன்னா மூணு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மஞ்சள் தண்ணியில் ஆன்டி பாக்டீரியல் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறோம். அதுவும் இல்லாமல் பச்சரிசி வந்து மஞ்சள் கலரில் ரொம்ப வராது.
இந்த திணை அரிசியில் வந்து அந்த மஞ்சள் கலர் இயற்கையாகவே இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து மாவை நல்லா உடச்சி விட்டு உதிரி உதிரியாக செஞ்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் துணியை போட்டு நம்ம இந்த மாவை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாவே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நிறைய குவான்டிட்டியில் மாவு செய்கிறோம் அப்படின்னா முடிச்சு மாதிரி போட்டு மூட்டை மாதிரி நம்ம கட்டிக்கிட்டு ஆவியில் வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு துணி போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஆவி தண்ணி வந்து இதுக்கு மேலே விழுந்தது அப்படின்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். அதுக்காக மேலே ஒரு துணி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நாம் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் நல்ல வாசனை டேஸ்ட்காக இதையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். திருவி எடுக்கிறதா இருந்தால் திருவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேங்காயையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கையை வச்சு நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னாவே நல்ல பாகுபதம் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஒரிஜினல் ரெசிப்பியில் நம்ம அதிரசம் செய்கிறதுக்கு பாகுபதம் எடுப்போம் இல்லையா வெல்லத்துக்கு, அந்த மாதிரி நல்லா கெட்டியான பாகுபதமாக எடுப்பாங்க. அது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த சிம்பிளான மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதையே ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த ஒரிஜினல் ரெசிபிக்கும் இந்த ரெசிபிக்கும் கொஞ்சம் கூட யாராலையும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம புட்டு வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம அதை எடுத்து இப்படி திரித்தோம் அப்படின்னா நமக்கு திரி மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம புட்டு சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே நாம் தேங்காய் வெள்ளை கலவையோட சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த புட்டமுது எல்லாமே நம்ம கைப்பக்குவத்தை பொறுத்து தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதை நல்லா மசிச்சு ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பேருக்கு ஏற்ற மாதிரி புட்டு வந்து அமிர்தமாக இருக்கும். ஸோ இதை நல்லா கட்டிகளை உடச்சி விட்டு நம்ம நல்லா வெல்லத்தோட கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். சாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியம் அப்படிங்கிறதுனால ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் நல்லா தாராளமாக முந்திரி பருப்பை சேர்த்து நம்ம இதில் தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட புட்டு அமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜை மட்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் புட்டு அமிர்தமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இதில் தான் இருக்குது. இந்த பங்குனி உத்திரத்துக்கு மட்டும் இல்லாமல் எப்போல்லாம் முருகருக்கு இந்த புட்டமுதை படைச்சா மன திருப்தியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்போ எல்லாம் படைச்சி அவரோட முழுமையான அருளை பெறணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப சூட்சமமான இந்த பிரசாதத்தை அவருக்கு படைக்க மறந்துடாதீங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மந்திரத்தை என்றைக்கும் எப்போவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.